அன்பு நண்பர்களே, மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்திகளை பற்றி தான், அதனால்தான் உங்களோடு மீண்டும் இணைகிறேன். நான் உங்கள் Sella Balu. எல்லோருக்கும் தெரியும் இன்றைய உலகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, எப்படி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது விரைவான உலகம், அதிவிரைவு ரயில் போலன்னு வச்சுங்களேன். கண்ணுமிக்க நேரத்தில் போகிற மாதிரி புல்லட் ரயில் மாதிரி இன்றைக்கி உலகம் இயங்கிட்டு இருக்கு இல்லையா? அப்படி புல்லட் ரயில் மாதிரி இயங்குகின்ற அந்த உலகத்தில் நம்மளும் அந்த வேகத்துக்கு ஈடை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், இயங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது இல்லையா? அப்படி இயங்குகின்ற பொழுது நம்ம இன்றைக்கி அதிகமாக நம்ம எதை பயன்படுத்துகிறோம், அதிகமாக எதை நம்ம கையில் வச்சுருக்கிறோம்? பணத்தை வச்சுருக்கிறோமா, அல்லது பேனா வச்சுருக்கிறோமா, அல்லது புத்தகத்தை வச்சுருக்கிறோமா, அல்லது வேறு ஏதாவது பொருளை வச்சுருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி நம்மளோட இணைந்தது எது அப்படின்னா அலைபேசி தான். அதாவது செல், உங்களுக்கு தெரியும் இல்லையா? அலைபேசி தான் இன்றைக்கி, கைபேசி தான் நீங்கள் நம்ம அதிகமாக நம்மளோடு பயணிக்கிறது. எங்கே போனாலும் பயணிக்கிறது, ஊருக்கு போனாலும் பயணிக்கிறது, விளையாட்டு மைதானத்துக்கு போனாலும் பயணிக்கிறது, வகுப்பறைக்கு போனாலும் பயணிக்கிறது, எங்கே போனாலும் குளிக்கிற இடத்துக்கு கூட பயணிக்கிறது, பாத்ரூம் கூட பயணிக்கிறது தானே. நான் உண்மைதானே சொல்கிறேன், ஒன்றும் விளையாட்டாக சொல்லல. அப்படி பயணிக்கிற அந்த அலைபேசி பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். எல்லா இடத்தையும் பயணிக்கிற ஒரு அலைபேசி நமக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக, ஒரு சிறப்பாக இருக்கிறது அலைபேசி. இன்றைக்கி உலகம் பரந்த உலகம், அறிவியல் உலகம், அறிவியல் யுகம் என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது கூட ஆனால் டெக்னாலஜி, தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, நிறைய வளர்ந்துருக்கு. எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு மனித மூளையும் சிலர் வளர்கிறார்கள், சிலர் இறங்குகிறார்கள் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அலைபேசி, கைபேசி, தொலைபேசி இப்படி நம்ம பல சொல்லாடலை அந்த அலைபேசிக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ நான் பேசிக்கிறது கூட அலைபேசி தானே, செல்லு தானே, செல்லு எடுத்துருவா அப்படிங்கிறோம் இல்லையா? அப்படிதான் பல மணி நேரம் நம்மளை இது பண்ணுறது, நம்ம மூளையை வந்து கட்டி போடுறது, நம்ம உணர்வுகளை கட்டி போடுறதுன்னா இந்த அலைபேசி தான். அலைய விடுற அலைபேசி அப்படின்னு நான் சொல்லுவோம் வகுப்பில்.
கட்டி போடுறது, எந்த சூழ்நிலையும் கட்டி போடுறது. ஒரு 2 மணித்துளி யார்கிட்ட பேசிட்டு இருப்போம், அடுத்த மணித்துளி அந்த செல்ஃபோன் எடுத்து கையில் எடுத்து ஏதாவது நோண்டிட்டு இருப்போம். அல்லது முகநூலோ அல்லது வாட்ஸ்அப்போ அல்லது இன்ஸ்டாகிராமோ எனிபடி ஏதாவது ஒன்று, சரியா? அப்படி தான் நம்ம உலகம் இயங்குகிறது, நாமளும் இயங்குகிறோம். அதில் என்ன சார் அப்படின்னா, இதில் ஒரு கட்டுரை படித்தேன். அதாவது ஏன் இந்த கட்டுரை போட்டோம்னா, நம்ம எல்லோரும் நலமாக இருக்கணும் இல்லையா? ஹெல்த் is வெல்த்துங்கிறாங்க இல்லையா? நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுபோல் ஒவ்வொரு சூழல்களையும் ஒவ்வொரு எண்ணங்கள், தாட்டுகள் இருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். அப்படி பேசக்குள்ள தான் அழுகலும் மூளையும் அப்படின்ற ஒரு தலைப்பை ஒரு கட்டுரை படித்தேன். இன்றைக்கி வந்து கட்டுரை தான், பட் எல்லாரும் படிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாம் கைபேசியில் தான் அதிகமாக வச்சுருக்காங்க இல்லையா? நம்ம படித்தது இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் அதை பயன்பெற மாதிரி இருக்கணும் இல்லையா? அந்த பயன்பாடு தான் நமக்கு முக்கியம். அப்படி தான் அழுகு மூளை அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்குறான். என்ன பிரெயின் ராட் அப்படிங்கிறான், அதை சொல்லாடல் பிரெயின் ராட் அப்படிங்கிறான், அழுகல் மூளை அப்படின்னு சொல்கிறான். இது ஒன்று இப்போ கண்டுபிடிச்சாங்களா? நம்ம மூளை இப்போ குறைஞ்சிருச்சா? அறிவு செயல்பாடு குறையுதா? உணர்வுகள் குறையுதா? ஞாபக மருதி வருதா அப்படின்னு நம்ம இப்போ சொல்லிட முடியாது. அது நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அப்படி சொல்லிக்குள்ள தான் உலகளாவிய புகழ்பெற்ற தத்துவ அறிஞர் என்ன பண்ண, ஹென்றி தேரோ அப்படின்னு என்ன சொல்றாரு, 1856 இந்த அழுகும் மூளை அப்படின்னு அழுகும் மூளையும் அப்படின்ட்டு அந்த தலைப்பை பேசுகிறார். அப்படி அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. நம்ம மூளை வந்து எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஒரு விஷயத்தை மாற்றும், அது அது இறுகிடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ அதுபோல தான் மனித உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய செயல்படுத்தக்கூடிய சொல்கிறான். அப்போ நம்முடைய கவனம் சிதறுகிறது இந்த அலைபேசியால். எப்பொழுது பார்த்தாலும் நம்ம அலைபேசி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதனால மூளை இறுகுகிறதுங்கிறான். இப்போ நம்ம எக்ஸசைஸ் செய்கிறோம், எக்ஸசைஸ் செய்யாத அப்படியே உட்காந்து என்ன ஆகும்? அது ஒரு காலோ கையோ பெரிய செயல்பாடுகள் இருக்காது இல்லையா? அது ஓடி ஆடி எக்ஸசைஸ் செய்கிறோம், மூச்சு பயிற்சி செய்கிறோம், ஆடி எக்ஸசைஸ் செய்கிறோம், இல்லை ஜம்பிங் போகிறோம், குத்துறோம், உதைக்கிறோம், ஐ ஆ ஊங்கிறோம். இதெல்லாம் ஒரு ஒரு செய்திகளை மக்களுக்கு கொடுக்குது, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது இல்லையா? அன்றைய பொழுது அவனுக்கு முழுமையான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது இல்லையா? அது போல தான் சொல்கிறான். ஒரு நொடி இதை ஒரு நொடியில் அந்த செல்ஃபோனை அதை பார்த்துட்டு வரேன்னு பார்த்தாக்க அதில் வர நோட்டிஃபிகேஷன்லாம் இருக்கு இல்லையா? உடனே அதுக்கு தாவும், ஃபேஸ்புக்கு தாவும், அதுக்கடுத்தது வேறு இது ட்விட்டருக்கு தாவும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டாகிராம் தாவும். இப்படி தாவிக்கிட்டே போகிறது மனசு. மனிதனுடைய மனசு ஒரு குரங்கு தானே, தாவறது தானே. மனிதம் மனம் என்பது ஒரு குரங்கு, எப்பொழுது தாவும் எப்பொழுது நிலையாக இருக்கும் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாத ஒரு கட்டத்தில் தானே இருக்கும். அப்படிதான் இந்த விளைவுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஓரிரு மணித்துளிகளில் இந்த செல்லை பார்க்குறேன்ட்டு அது கடந்து போயிடுது, நிறையா நேரம் கடந்து போயிடுது. அப்படிதான் பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன சொல்கிறான்னா டிஜிட்டல் டிமென்சியா அப்படிங்கிறான். என்ன சொல்றேன்னா டிஜிட்டல் டிமென்சியா, அதாவது கற்பனை திறன் போன்றவற்றை பாதிக்கக்கூடியது. இது டாக்டர் சொல்றாங்க.
கற்பனை திறனை வந்து பாதிக்கும், அறிவுத்திறனை பாதிக்கும், மூளையை பாதிக்கும், நரம்பை பாதிக்கும், உணர்வுகளை பாதிக்கும். சரியா? ரிமெம்பர், நினைவு ஆற்றலை வந்து ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் வேறு வழி இல்லை, அதையும் தான் அலைபேசியில் வச்சுட்டு இருக்கோம், தொலைபேசியில் வச்சு தான் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சரியா? இப்போ அதுபோல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதை வந்து சொல்கிறான். ஒரு இன்றைக்கி நம்ம எழுதுனா கூட எழுதுறது இல்லையில, உடனே இப்போ செல்ஃபோன் எடுக்கிறோம், என்ன பண்ணுறோம், அப்படியே அந்த வார்த்தையை சொல்கிறோம், அந்த டைப் ஆகிடுது இல்லையா? அது ஆங்கிலமாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஹிந்தியாக இருந்தாலும் எனிபடி லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் ஆனாலும் என்ன பண்ணுது, அந்த மொழி ஆடல் சொல்லாடல் ஆனாலும் அது டைப் அது ஆயிடுது. நம்ம உட்காந்து அவர்கள் வந்தார்கள், இவர்கள் சென்றார்கள், அப்படியா, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன், அல்லது வேறு ஏதாவது நம்ம டைப் பண்ணோம்னா என்ன பண்ண முடியல. இன்னைக்கு இல்லை. தொலைபேசியை கூட நம்ம நினைவாற்றல், நம்ம தொலைபேசி கேட்ட சில பேருக்கு தொலைபேசி என்ன கேட்டாவே என்ன பண்ணுறாங்கன்னா செல்லை தேடுறாங்க. என்ன நிலைமை பார்த்தீங்களா? இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம போகிறோம், சார் வணக்கம் சார், வாங்க சார், ஏதோ ஒரு அறிமுகம் ஆகுது, சார் உங்கள் எண் தொலைபேசி எண் கொடுங்க அப்படிங்கிறோம். உடனே என்ன சொல்கிறாங்க, உடனே பார்த்து செல்லை நோண்டுறாங்க. அப்போ அவங்களுடைய எண்ணை கூட அவங்கள மனப்பாடம் பண்ண முடியாத அளவுக்கு இந்த மூளை வந்து அழுகல் வருகிறது, இதனுடைய பிரெயின் வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எதனாலும் நம்ம அதை தேடக்கூடியதாக போச்சு. அந்த கையில் இருக்கிற அலைபேசி வச்சுக்கிட்டு தான் எதானாலும் சொல்ல வேண்டியதாக போச்சு. சரியா? இப்போ நானும் ஒரு 5-6 நம்பர் சொல்லுவேன். சரியா? என் நம்பர் தெரியும், எங்கள் வீட்டு நம்பர் தெரியும், எங்கள் பையன் நம்பர் தெரியும், என் பொண்ணு நம்பர்லாம் தெரியும். சரியா? எங்கள் வீட்டு எங்களில் இருக்கிற நம்பர்லாம் ஓரளவுக்கு எங்கள் குடும்பத்து நம்பராவது மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கிறேன். சரியா? அதனால் அந்த மாதிரியான ஒரு சூழலாக இருக்கு இல்லையா? அப்போ அது போல தான் நம்ம அப்போ படிக்கிறது வேணுங்கிறான். அதனால தான் சொல்கிறேன் கற்பனை. அப்போ டிஜிட்டல் டிமென்ஷியாங்கிறது அப்போ எல்லாத்தையும் குறைச்சிரும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. டிஜிட்டல் டிமென்ஷியாங்கிற மூளையின் செயல்பாடுகள் சுருங்குதல், அதுக்கு பேர். மூளையின் செயல்பாடுகளை சுருங்குறது, சுருக்கி வச்சிரும். இப்படி பறந்து இருக்கிற ஒரு விஷயத்த அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்ன பண்ணுவோம், சுருக்கி கொண்டு வந்துடுவோம். சரியா? நம்ம ஒரு விஷயத்தை அப்படியே பார்த்துட்டே இருப்போம், திடீர்னு அந்த ஒரு நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு என்ன பண்ணிடுவோம், நம்ம அங்கே போய் அந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை, உறவு சிக்கல்களையும் கூட இது ஏற்படுத்துதுங்க. உறவு அதாவது நேரடியாக பேசுவதற்கும் தொலைபேசியில் பேசுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நேரடியாக பேசணும் இல்லையா, தொலைபேசியில் பேசணும் இல்லையா, இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தொலைபேசியில் வந்து அவங்க தவறாக புரிஞ்சக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. நேரடியாகல சாரி சார், என்ன சார், என்ன நண்பா நல்லா இருக்கியா, சாரி சார் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அது தொலைபேசி சாரி சார் நான் ரிசர்வ் பண்ணிட்டேன், அப்போ என்ன சொன்னாங்கன்னா ஒரு தெனாவட்டா பேசுகிறானோ அப்படின்னு நினச்சிக்குவாங்க. பட் நேரடியாக சொல்கிற வார்த்தையும் தொலைபேசி சொல்கிற வார்த்தையும் ஒன்று தான், ஒரே செய்தி தான், ஒரே மெசேஜ் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நேரடியாக பேசக்குள்ள அந்த தன்மை, அந்த முகபாவனை, மெய்ப்பாடுன்னு சொல்லுவோம் நாங்கள் தமிழில் இலக்கியத்தில், சாரி இலக்கணத்தில் சொல்லுவோம், மெய்ப்பாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா?
அப்போ அந்த மெய்ப்பாடுல ஒரு வகை. அப்போ நேரடியாக பார்த்து பேசக்குள்ள அந்த தன்மை குறையும், அந்த கோபம் குறையும். தொலைபேசியில் சாரி சாரி மன்னிக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும்னா நேராக போகல சாரி சாரி மன்னிச்சுங்கண்ணா அப்படிங்கிறோம். சரியா? இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிறோம். அப்போ உறவு சிக்கல்களும் இந்த தொலைபேசி மூலமாக ஏற்படுகிறது. நம்ம ஒன்று சொல்லுவோம், நம்ம மனைவிட்ட சரி என்னால் சாப்பிட வர முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஏதோ இப்போ தெனோட்டா பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க இல்லையா? ஏன்னா அந்த மாதிரி எங்கேயோ ஒரு பெரிய சாப்பிட போகிறாரோ அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ அந்த மாதிரியான உணர்வுகளை உறவு சிக்கலையும் இந்த தொலைபேசி ஏற்படுத்துகிறது, இந்த அலைபேசி ஏற்படுத்துகிறது. மனிதன் அலை வைக்கிறது தான் அலைபேசி. வகுப்புல சொல்லுவேன், தொலைந்து போகும் தொலைபேசியாய் நீயும் தொலைந்து போகாதேம்மா. ஏன்னா ஆனால் தொலைபேசி உன்னிடம் உன்னை தொலைக்கிறது, ஆனால் எல்லாத்தையும் அலைய வைக்கிறதுன்னு சொல்லுவோம் வகுப்புல. அந்த மாதிரி தான் இந்த ஏற்பாடுகளை இந்த சிக்கல்களை தீர்வதாக சொல்கிறான். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம நேரடியான சமூக ஊடகங்கள் நிறைய இருக்குது, நிறைய ஊடகங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. அப்போ அதான் சொல்கிறான், மூளையும் நமது தசைகளை போன்றதே. எப்படி உடற்பயிற்சி கடினம் உழைப்பின் ஈடுபாடு தன்னுடைய தசை வந்து வலுவாக இருக்கிறதோ அது போல தான் என்ன பண்ணுறான் இந்த செய்திகளும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். சரியா? அதனால் அந்த அடிப்படையில் பேசக்கூடியது அப்படின்னு பேசுகிறோம். அதனால் நம்ம முடிஞ்சவரையிலும் என்ன பண்ணணும்னா நிறைய புத்தகங்களை படிக்க கற்றுக்கணும். அதாவது இப்போ செல்ஃபோன் பார்க்க வேணாம்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? அதை என்ன சொல்கிறான்னாக்கா, மூளையும் நரம்புதலில் டோபைமன் என்கிற வேதிப்பொருள் சுரக்குதுங்கிறான். அந்த தூண்டுதல் வரும் பொழுது, நமக்கு ஏதாவது ஒரு தூண்டுதல் வரும் பொழுது என்னது டோபைமன் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் மூளையில் சுரக்குது. அப்போ அது வந்து பின்னுக்கு கவனத்தை வந்து அதன் பக்கம் திரும்ப உதவுகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இதை இது நிறைய தவிர்க்கணும். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மணி நேரம் செல்ஃபோனை பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணணும். ஒரு மணி நேரம் புத்தகம் படிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணணும். ஒரு மணி நேரம் டிவி பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணணும். இப்போ கிளாஸ் போகிறோம், இதை ஒழுங்காக கிளாஸ் இருக்கணும், கிளாஸ் போகல செல்ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணணும். மாணவர்களாக இருக்காங்க இல்லையா, வகுப்பில் போய் செல்ஃபோனை வச்சுருக்கோம், இது வச்சுட்டு இருப்பான், அது சைலண்டில் போட்டுடணும், இல்லை ஆஃப் பண்ணி போட்டுடணும். என்ன படிக்கிறவர்களையும் 4 மணிக்கு மேலே பாரு, 1 to 2 பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ முடிந்தவர்களே அலைபேசியை தவிர்ப்பது, கைபேசியை தவிர்ப்பது, செல்ஃபோனை தவிர்ப்பது நல்லது. ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் இதைத்தான் பார்க்கணும்னு ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி முடிவு எடுக்காதவர்களே என்ன பண்ண முடியாது, அதை ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? அதனால் அன்பு நண்பர்களே, மாணவர்களே, அன்பு பேராசிரியர் பெருமக்களே, எல்லோருக்கும் தொலைபேசி இருக்குது. நான் கூட இது தொலைபேசியில் சொல்கிறேன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அதனால் கொஞ்ச நேரம் பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்ச நேரம் காலார நடந்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். காலார நடறா, ஏன்னா காலார நடந்தால் எந்த நோய் நொடி, நடந்த காலுக்கு என்ன கிடையாது, நோய் நொடி இல்லைம்மா. சீதை ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பழமொழி இல்லையா, அது டக்குன்னு வரமாட்டேங்குது. நடந்த காலுக்கு என்ன கிடையாது, நோய் நொடி வராதும்மா. அதனால காலார நடந்து போகும், பேசு, 10 பேர் உட்காந்துட்டு பேசு, மாணவர்கள் பேசு. 4 பேர் உட்காந்துருப்பான் பையன், 4 பேர் ஆளுக்கு ஒரு மொழியில் செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பான்.
இவன் ஒரு செல்ஃபோனை பார்த்துட்டு இருப்பான், இவன் ஒரு செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பான், அவன் ஒரு செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பான். இப்போ இந்த மாதிரி 4 பேர் 5 பேர் உட்காருக்கல, உட்காந்து பேசுங்க, ஜாலியாக பேசுங்க, அரட்டடிங்க, சிரிப்பு பண்ணுங்க, புத்தகங்கள் படிங்க, புத்தகத்தை அதுக்கு வாசிங்க. நிறைய புத்தகங்கள் வாசிங்கன்னா இதெல்லாம் குறையும். சரியா? இப்போ நானே வாசி தானே சொல்கிறேன். ஒரு கட்டுரை படிக்கிறோம், ஒரு பேப்பர் படிக்கிறோம், அந்த பேப்பரில் இருக்கிற செய்தி நல்ல செய்தியாக இருக்கா, சரி மாணவர்கள்ட்ட சொல்லுமே, ஆசிரியர்கள்ட்ட சொல்லுமே, பொதுமக்களுக்கு சொல்லுமே. அதனால் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களோட விருப்பம் அன்பு நண்பர்களே. அதனால் அந்த அலைபேசியை அழுகும் மூளையும் என்ற ஒரு இந்த செய்தி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதனால் நம்மளுடைய மூளையை பாதுகாத்துக்கணும், நம்முடைய அறிவை பாதுகாத்துக்கணும், நம்முடைய நினைவுகளை பாதுகாத்துக்கணும், நம்முடைய உணர்வுகளை பாதுகாத்துக்கணும், நம்முடைய உறவுகளை பாதுகாத்துக்கணும் மெயினாக. சரியா? நம்ம உறவுகளை பாதுகாத்துக்கணும். அப்போ இதை பாதுகாத்துக்கணும்னா இதெல்லாம் முடிஞ்ச வரையிலும் தவிர்ப்பது நல்லது. அப்போ தான் கூட எல்லாம் வருவாங்க, வாங்க சார் பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. 4-5 பேர் உடனே வந்த உடனே பையிலேருந்து ஆளுக்கு செல்ஃபோன் எடுத்து டக்கு டக்குன்னு பார்ப்பாங்க. அது கூப்பிடுவாங்க, அப்புறம் உடனே செல்ஃபோன் பார்த்து அப்புறம் தான் நம்மகிட்டே பேச ஆரம்பிப்பாங்க. பட் இதே ஒரு முரண்பாடானதானே இருக்குது அன்பு உறவுகளே, நண்பர்களே. அதனால் முடிந்தவரையிலையும் உங்களுடைய மூளையை பாதுகாருங்கள், உணர்வுகளை பாதுகாருங்கள், அறிவை பாதுகாருங்கள், ஆளுமையாக இருங்க, ஏன்னா மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா படிங்க, நிறைய வாசிங்க. அடிக்கடி நான் சொல்கிறதுல தான், வாசிங்க, புத்தகத்தை வாசிங்கள், மக்களை நேசியுங்கள்னு அடிக்கடி சொல்லுவோம். மாணவர்களை நேசிப்பணுங்களா, மாணவர்களை நேசியுங்கள், மக்களை நேசியுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் விரும்பி படிங்க. புத்தகத்தை விரும்பி விரும்பி படிக்கிறதுங்கிறது வேறு, வெறுப்பாக படிக்கிறதுங்கிறது வேறு. அதனால் வெறுப்பாக படிக்காதீங்க, விரும்பி படிங்க. எதானாலும் நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த உலகத்தில் பாரில் மிகப்பெரிய ஒரு மனிதனாக, மிகப்பெரிய ஆளுமிக்கவனாக வரலாம். காரல் மார்க்ஸை பேசுகிறோம், அம்பேத்கர் பேசுகிறோம், காந்தியடிகளை பேசுகிறோம், சேகுவாரா பேசுகிறோம். இவங்க ஏன் பேசுகிறோம்னா அவங்களாம் நிறைய அறிவாளிகள், படித்தவர்கள், பண்பானவர்கள், அவர்களின் சமூகத்துக்கு மடைமாற்றம் செய்தவர்கள். அதுபோல் நம்மளும் இருக்கக்கூடாதா என்ன? அதனால் அன்பு உறவுகளே, நண்பர்களே, கண்டிப்பாக நீங்களும் இந்த அலைபேசியை குறைத்து கொள்ளுங்கள் முடிந்தவரை என்று சொல்லி இந்த 2025ஆம் ஆண்டுடைய ஆங்கில புத்தாண்டில் மீண்டும் உங்களுக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். என்றும் உங்களுடன் செல்ல பாலு. நன்றி, வணக்கம்.